வணக்கம், நான் உங்கள் ஜெயா. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் கார் 40 இதை பற்றி பார்க்கலாம் வாங்க. கார் 40 இதில் சிறப்பாயிரம், அது மாத்திரம் இல்லாமல் 40 வெண்பாட்கள் இருக்குது. இதோடைய ஆசிரியர் மதுரை கண்ணன் கூத்தனார். இவர் 5ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர். இந்த நூல் ஒரு திணையை மட்டும் பாடும் ஒரு அகநூல். முல்லை திணையில் முக்கியமான ஒழுக்கமாகிய தலைவனது பிரிவை தலைவி ஆற்றி இருத்தல் பற்றி மட்டும் கூறுகிறது. எல்லா பாடலுமே பார்த்தீங்கன்னா கார்கால வர்ணனைன்னு வருது. தலைவன், தலைவி, தோழி, பாங்கன் இந்த 4 பேர் மட்டுமே இதில் இடம்பெறுகின்றனர். இதில் வர ஒரு பாடல் பாடுவண்டு ஊதும் பருவம் பனைத்தோழி வாடும் பசலை மருந்து. அதாவது பாடுவண்டு ஊதும் பருவம்னா வண்டுகள்லாம் பூக்கள் மேலே இருக்கிற தேனை உண்றதுக்காக பாடிக்கொண்டே வருகிற காலம், அதாவது மழைக்காலம் அது வரப்போகுது அப்படின்ற அறிவிக்கிற அந்த நேரம். பனைத்தோழினா மூங்கில் போன்ற அழகிய தோள்களை உடையவள். வாடும் பசலை மருந்து, இவ்வளோ அழகான தோளோடு இருக்கக்கூடிய இந்த தலைவி வாடி இருக்கா. ஏன்னா அவளுடைய காதலன் அவளை விட்டு பிரிஞ்சு சென்றிருக்கான். அதனால் தோழி அவளிடம் அவளுடைய வாட்டத்தை போக்குவதற்காக தலைவன், அதாவது அவளுடைய காதலன் விரைவில் திரும்பி வருவான் என்று கூறுவதை போன்று அமைந்த பல அடிகள் இந்த நூலில் அமைஞ்சிருக்கு. உங்களுக்கு இந்த நூலை பற்றி ஏதாவது சொல்லணும்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.